சிறப்புதொடர்வரிசை கணக்குகள் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி பார்க்க போகிற கணக்கு வந்து 1 cube plus 2 cube plus 3 cube plus and so on plus k cube is equal to 44,100 எனில் 1 + 2 + 3 plus and so on கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இயல் எண்களுடைய கணங்களின் கூடுதல் வந்து 44,100ன்னு இருக்கும்போது இயல் எண்களின் கூடுதல் என்னவா இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ இயல் எண்களின் கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா வந்து k into k plus 1 by 2 whole square. இதான் வந்து இயல் எண்களுடைய கணங்களின் கூடுதலுக்கான ஃபார்முலா. அப்போ கணங்களின் கூடுதல் என்னன்னு சொல்லியிருக்காங்க, 44,100. அப்படி இருக்கும்போது இயல் எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இயல் எண்களின் கூடுதலுக்கான formula k into k plus 1 by 2. அப்போ இதில் என்ன ஒரே ஒரு டிஃப்ரென்ஸ் இல்லை, இது ஹோல் ஸ்கொயர் கொடுத்துருக்காங்க, ஹோல் ஸ்கொயர் இல்லை. அப்போது நம்ம என்ன பண்ணணும், இதனுடைய வர்க்கமூலத்தை நீக்கிட்டோம். அதாவது இதுக்கு வர்க்கமூலம் எடுத்துட்டோம், ஸ்கொயரை நீக்கணும், வர்க்கமூலம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஸ்கொயரை நீக்கணும், இதுக்கு ஸ்கொயரை நீக்கணும்னா இதுக்கு வர்க்கமூலம் எடுக்கணும். அப்போ 44,100 இதுக்கு வந்து நீங்கள் வர்க்கமூலம் எடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த 441 எடுத்துக்கணும். இப்போ 21 ஸ்கொயர் தான் 441. அப்போ 21 போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. அப்போ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் வந்து 210. ஓகே, இதே கணக்கை இதே டிஎன்பிஎஸ்சி 2023ல 24லேயே கேட்டிருக்காங்க. 1 cube plus 2 cube plus 3 cube 1 1 கொடுத்து 44,100 கொடுத்துட்டு இந்த இயல் எண்களின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க இல்லையா, இயல் எண்களுடைய கூடுதலுடைய மதிப்பு. அப்படி கேட்காம வெறும் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது இல்லாம வெறும் கேயோடைய மதிப்பு மட்டும் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை அடுத்து பார்க்கலாம். கூடுதலுடைய மதிப்பு 44,100ன்னு கொடுத்துட்டு வெறும் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஏற்கனவே என்ன கொடுத்துருந்தாங்க நாங்கள் ஏற்கனவே உள்ள கணக்கில் இயல் எண்களின் கூடுதல் என்னன்னு கேட்டிருந்தாங்க. இதில் வெறும் கேயின் மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ இது என்ன பண்ணணும், ஏன்னா இது ரெண்டு கணக்கையும் நான் ஒன்றா நடத்துறேன்னா வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக நடத்துகிறேன். இப்போ இதில் என்ன பண்ணணும், அதில் வெறும் வர்க்கமூலம் மட்டும் எடுத்துட்டு விட்டுட்டோம். இதில் என்ன பண்ணணும்னா இதுக்கான வர்க்கமூலம் என்னன்னு கண்டுபிடிச்சோம், 210. இதை என்ன பண்ணணும், ரெண்டால மல்டிப்ளை பண்ணுங்க. பண்ணிங்கன்னா 420 கிடைக்கும். இப்போ நான் நேற்றுக்கு பார்த்த ஒரு கணக்கில் என்னென்னா k square plus k அப்படின்னு ஒரு ஃபார்முலா பார்த்து நேற்றுக்கு ஒரு கணக்கு இதே மாடலில் ஒன்று நடத்தினேன். ஓகேவா? இப்போ இந்த ஆப்ஷன்லேருந்து வேல்யூவை எடுத்து இதில் சப்மிட் பண்ணிங்கன்னா இந்த ஆன்சர் வரணும். இந்த ஆன்சர் இந்த சைடு வந்தது அப்படின்னா அதுதான் கேயோடைய மதிப்பு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 20ங்கிறது ஆப்ஷன்லேருந்து எடுக்கிறேன். 20 square plus 20, 20 square என்ன வரும், 400 ப்ளஸ் 20 420. அப்போது உங்களுக்கு கேயோடைய மதிப்பு என்ன? 20. ஏன் 20? கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை ஆகுது. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க, திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நன்றி.